திருமண மோசடி புகாரில் சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா ஆகியோர் இரண்டாவது முறையாக மாநில மகளிர் ஆணையத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன் விசாரணைக்கு ஆஜராகினர். மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு தன்னை கர்ப்பமாக்கி பின்னர் துரோகம் செய்தார் என காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஜாய் கிரிசில்டா புகார் அளித்திருந்தார். ஆனால் அதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றஞ்சாட்டிய ஜாய் கிரிசில்டா பின்னர் மாநில மகளிர் ஆணையத்திலும் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு ஏற்கனவே கடந்த முறை விசாரணை நடத்தப்பட்டது. அந்த வழக்கின் தொடர்ச்சியாக மீண்டும் இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டு இருவரும் ஆணையத்தின் முன் ஆஜராகி தங்களது வாக்குமூலங்களை வழங்கினர். இந்நிலையில் இந்த வழக்கில் வெள்ளிக்கிழமையன்று இருவரும் ஆஜராகி இந்த வழக்கில் முடிவு எட்டப்படும் என எதிர்பார்த்த நிலையில் ஜாய் கிரிசில்டாவிற்கு பிரசவ வலி ஏற்பட்டு ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நள்ளிரவு ஒரு மணி அளவில் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தை பிறந்துள்ள நிலையில் தாயும் சேயும் நலமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜாய் கிரிசில்டா தனது இன்ஸ்டா பக்கத்தில் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜிற்கும் ஆண் குழந்தை பிறந்துள்ளதாக பதிவிட்டுள்ளார். அவருக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் ஆஜராகுவார் என எதிர்பார்த்த நிலையில் அவர் ஆஜராகவில்லை எனவும் ஆணையத்தில் இருந்து தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்தும் அவர் எடுக்கவில்லை எனவும் தெரிவித்தனர். கடந்த பத்தாம் தேதி ஜாய் கிரிசில்டா தனது சமூக வலைதள பக்கத்தில், ஹலோ டாடி மாதம்பட்டி ரங்கராஜ், ரெடியா? ஆரம்பிக்கலாமா டாடி? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இப்படிக்கு உங்கள் வாரிசு மாதம்பட்டி ராகா ரங்கராஜ் என குழந்தை பேசுவது போல் பதிவிட்டார். தற்போது குழந்தையும் பிறந்துவிட்டது. இனி இந்த வழக்கு என்ன மாதிரியாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மாதம்பட்டியின் குழந்தை என்பதால் அவர் குழந்தையை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் நெட்டிசன்கள் இணையத்தில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.